நாளை மறுநாள் தவெக தொண்டரணி நிர்வாகிகள் கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பங்கேற்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், இந்த தவெக நிர்வாகிகள் கூட்டம் எங்கே நடைபெற இருக்கிறது, முழு விவரங்கள்?
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இன்னும் சில நாட்கள், அதாவது டிசம்பர் முதல் வாரத்துல மக்கள் சந்திப்பு சுற்றுப்பயணத்தை மீண்டும் தொடங்க இருக்கிறார். அதற்கு முன்பாக இந்த கரூர் சம்பவத்தையொட்டி அவருக்கு பாதுகாப்பு அளிப்பதற்காக எல்லா கட்சியிலும் இருப்பது போலவே தொண்டர் அணி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான பயிற்சி சுங்குவார்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தேசிய கல்லூரி எனப்படக்கூடிய தனியார் கல்லூரியில கிட்டத்தட்ட 5 நாட்களாக நடைபெற்று வருகிறது. இறுதி கட்டத்தை அந்த பயிற்சி எட்டி இருக்கிறது. இந்த நிலையில ஒவ்வொரு தொகுதிக்கும் 2 நபர்கள் வீதத்துல இந்த தொண்டரணி பயிற்சி என்பது அந்த கல்லூரியில நடத்தப்பட்டு வருகிறது. பயிற்சி முடிந்ததற்கு பிறகாக அந்த நிர்வாகிகளையும் அதே போல முக்கிய நிர்வாகிகளையும் சந்திக்க இருக்கிறார் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய். இந்த நிகழ்வு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 23ஆம் தேதி சுங்குவார்சத்திரத்தில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரி வளாக அரங்கத்துல நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில நேரடியாக கலந்து கொண்டு பல்வேறு அறிவுரைகளை, ஆலோசனைகளை தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் வழங்கியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில விஜய் உட்பட முக்கிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொள்ள இருக்கின்றனர். இந்த நிகழ்வுக்கு கட்சியுடைய நிர்வாக குழு உறுப்பினர் மரிய வில்சன் தலைமையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பல்வேறு கட்சியுடைய முக்கிய நிர்வாகிகளும் இந்த கூட்டத்துல கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.